வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல. செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி ஐம்பத்தொன்று எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இந்த ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறாங்க, கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நானூற்றி நாற்பத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? அறுநூற்றி நாற்பத்தி மூணுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். board மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். தில்லுக்கு துட்டா பாஸ் ஆகும்னு சொல்லி நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நாலாம் நம்பர் நமக்கு board மாறாமல் பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஒருவேளை வந்து பி போர்டில் நாலாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்துருந்த எந்த நம்பருமே பாஸ் ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி மூணுக்கு ஆறாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஓப்பன் ஆகிருக்கு. அதேமாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் அறுபது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து பெண்டிங் டார்கெட்டில் ரெண்டு நம்பர் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு இன்றைக்கி result. நம்ம நாலாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கிறோம். ஆனால் எதுவுமே செட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? அறுநூற்றி நாற்பத்தி மூணுக்கு நம்ம பாருங்கள் நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு வச்சுருந்தோம், இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு வச்சுருந்தோம், நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு கூட வச்சுருந்தோம். இன்னொன்று இதில் வந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்தால் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு ஒன்று கூட வச்சுருந்தோம். நம்ம வச்ச எந்த நம்பருமே வரல, நம்ம வைக்காத நம்பர் கூட மேட்ச் ஆகி வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜஸ்ட் மிஸ் தான். எப்படி பார்த்தாலும் நம்ம பாருங்கள் எத்தனை நம்பர் நம்ம மேட்ச் பண்ணி வச்சுருக்கிறோம், ஆனால் எது கூடவுமே செட் ஆகாமல் இன்றைக்கி வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், board மரம் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா result அறுநூற்றி நாற்பத்தி மூணு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நாலாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே board மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஒருவேளை பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க அறுநூற்றி நாற்பத்தி மூணு. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு இல்லைங்களா? நாற்பத்தி மூணுக்கு நம்ம இங்கே ஒரு நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம், இங்கே ஒரு நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ரொம்ப ரொம்ப க்ளோஸு, அதுவும் மிஸ்ஸு. இங்கே ஒரு நாற்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம், அது பவரில் மிஸ்ஸு. இங்கே ஒரு நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம். எல்லாமே ஜஸ்ட்டு மிஸ்லேயே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் வந்தது நாற்பத்தி மூணு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருதி ட்ரா நம்பர் பதினஞ்சுக்கு உண்டான guessing தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பெண்டிங் டேரக்டாக பார்த்துடலாம். ஏ போர்டில் எட்டு வந்து இருபத்தி நாலு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள், ஏழு வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சு நாள், அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள், ஏழு வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தஞ்சு நாள், ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸை பார்த்துடலாம். ஐம்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்று, பத்து, சைபர் அஞ்சு, சைபர் எட்டு, சைபர் ஒன்று, பதினஞ்சு, எண்பத்தி அஞ்சு, எண்பது, எண்பத்தி ஒன்று, பதினெட்டு, எண்பத்தி ஆறு, அறுபத்தெட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு சைபர் எட்டு எண்பது சைபர் ஒன்று பத்துன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு, ஒரு சைபர் கிடைச்சிருக்குது. அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதாங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஏன்னா ஆல் போர்டில் அஞ்சு சைபர் அதிகப்படியான கணக்கில் வரதுனால நான் வந்து ஆல் போர்டில் மேட்ச் பண்ணிக்கிறோம். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing வருதாங்கிறத பாருங்கள். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அல்லது ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. வழக்கம் போல தான் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் எட்டாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே நான் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
உங்களோட guessing கும் என் guessing match ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் எட்நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, எட்நூற்றி பத்து, எட்நூற்றி அஞ்சு, நூற்றி எட்டு, எட்நூற்றி ஒன்று, எட்நூற்றி பதினஞ்சு, நூற்றி எண்பத்தஞ்சு, நூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஐநூற்றி பதினெட்டு, ஐநூற்றி எண்பத்தாறு, ஐநூற்றி அறுபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.